தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 9 முறை வெற்றி பெற்ற காங்கிரஸ் பெண் MLA என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். 9 முறை வெற்றி பெற்ற காங்கிரஸ் பெண் MLA என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். நிலக்கோட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் AS Ponnammal. இவர் 1927ஆம் ஆண்டு இவர் பிறந்தார். காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். ஒரு சமூக சேவையாளர். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். 9 முறை தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் 1957, 1962, 67, 1970, 1980, 84, 89, 91, 96 ஆகிய தேர்தல்களில் இவர் வெற்றி பெற்றுள்ளார். 1962ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் சோழவந்தான் தொகுதியிலும், 1980ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் பழனி தொகுதியிலும் தேர்வு செய்யப்பட்டார். மீதி 7 முறை இவர் நிலக்கோட்டை தொகுதியிலிருந்து தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டார். பெண்கள் அரசியல் பக்கம் திரும்பி வருவதே பெரிய விஷயம் என்று இருக்கிற இந்த காலத்தில், அந்த காலத்திலேயே 9 முறை தமிழக சட்டசபைக்கு ஒரு பெண் தேர்வு செய்யப்பட்டார் என்று சொன்னால் அது பெரிய விஷயம். AS Ponnammal ஒரு மிகச்சிறந்த அரசியல்வாதி. இவர் 2015ஆம் ஆண்டு புற்றுநோயால் காலமானார்.